Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றைய தினத்தில் நீங்கள் கேட்ட வார்த்தை, தேவனுடைய வசனம் உங்களுக்கு எப்படி இருந்தது? சந்தோஷமாக இருக்கீங்களா? மன மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? கண்டிப்பாக மன மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வேன்னு சொல்லியிருக்கார். இன்றைக்கு பாருங்களேன், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்கள். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். என்ன பாருங்கள், ரொம்ப அருமையான வார்த்தை. இரவில் நம்ம படுத்து நித்திரை செய்கிறோம், தூங்குகிறோம். எப்போ நம்ம விழிக்கிறோம்? காலையில் விழிப்போம். விழித்து கொள்ளும்பொழுது பார்த்தா கர்த்தர் நம்மை தாங்குறாராம். கர்த்தருடைய கையில் நம்ம இருக்கிறோம். நான் படிக்கும்போது ஆசிரியர் ஒரு உதாரணத்தை சொன்னார். பிரதர், நம்முடைய ஜீவன் எப்படி தெரியுமா? இரவில் நம்ம படுக்கிறோம், தூங்கிடுறோம். அது வந்து ஒரு சுவிட்சு போடுற மாதிரி, விளக்குக்கு லைட் ஒரு சுவிட்சு போடுறோம், சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு படுத்துடுறோம். காலையில் சுவிட்சு எழுந்து போட்ட உடனேயும் விளக்கு எரியுது. அதுபோல தான் நம்முடைய ஜீவன் கூட அப்படின்னார். அதை நான் மறக்க முடியாது. அதை எப்படின்னா, நம்ம படுத்து நித்திரை செய்தோம். காலையில் ஆண்டவர் எழுந்து அந்த சுவிட்சை போடலைன்னா நம்ம நிலமை பரிதாபம். அதுபோல தான் நம்ம படுத்து நித்திரை செய்துட்டோம், தூங்குறோம். விழிக்கும் பொழுது பார்த்தா நீங்கள் கர்த்தர் கையில் இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை தாங்குறார். எத்தனை பேர் இந்த வார்த்தை கேட்டிருக்கீங்க? ஆண்டவருக்கு உங்களுக்கு புதுசாக தெரியுதில்லை? கர்த்தர் உங்களை தாங்குறார். நீங்கள் கர்த்தர் கையில் இருக்கிறீங்க. எப்பொழுது விழிக்கும்போது, காலையில் விழிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தாங்குகிறார். பயப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாகவே நாம் அவர் கையில் இருக்கிறோம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள். May God bless you.